Naam tamilar எந்த தடவையும் இல்லாமல் இந்த தடவை அந்த சுற்றுச்சூழலியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பல பேர் வந்து அவங்கள வந்து நகைப்புக்கு வந்து உரியவர்களாக்கி, இல்லை ஆட்டுக்கு மாநாடு நடத்துறியா, தண்ணிக்கு மாநாடு நடத்துறியா, அப்படி இப்படின்லாம் சொல்லி அவங்கள நக்கல் நையாண்டி பண்ணுனா கூட அவங்களுடைய இதில் வந்து இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் இன்றைக்கி பெரும் பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் போது அது லாபகமாக இன்றைக்கி கையாண்டாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 15 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய 100 தொகுதிகளில் அவங்க வந்து அருமையாக அவங்க வந்து நான் களமாட முடியும். ஆனால் seeman அவர்கள் வந்து இந்த தடவை நிறையா அதை சார்ந்தே போராட்டங்களை எடுக்கிறாரு. விவசாயிகள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு, நெசவாளர்கள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு, இந்த மாதிரி மேய்ப்பாளர்கள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு. ஸோ அப்போ வந்து பண்ணும்போது இன்னைக்கு விவசாயிகளினுடைய பாப்புலேஷனுங்கிறது அனைத்து சமூகத்திலையும் பரவி கிடக்கு. அப்போ அந்த மாதிரி உதாரணத்துக்கு அந்த கல் இறக்கும் போராட்டம் அவர் பண்ணினார், அதே மாதிரி மேய்ச்சல் நில உரிமை போராட்டத்தை பண்ணினார். ஸோ அதெல்லாம் வந்து சமூகத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய விவசாயிகள் தான் இன்னைக்கு கால்நடை வளர்த்துறவங்களாம் இருக்காங்க, பனைமரம் வளர்ப்பாளர்களும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த தடவை ஒரு விவசாயிகள் சார்ந்த வாக்கு வங்கியில் கொஞ்சம் அதிகமான வாக்கு வங்கியை வந்து seeman எடுப்பாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது தான். அப்போ நீங்கள் டெல்டான்னு நீங்கள் பார்க்கும்போது ஒரு 9 மாவட்டங்களை சார்ந்த 41, 46 தொகுதிகள் அங்கே இருக்குது. கடந்த 2021 தேர்தலில் அந்த 46 தொகுதிகளில் 40 தொகுதி திமுக ஜெயிக்குது. சற்றேறக்குறைய 87% ஸ்ட்ரைக் ரேட். அதுதான் அவங்களுடைய அதிக ஸ்ட்ரைக் ரேட் இருக்கக்கூடிய ஏரியா. இன்னைக்கு டெல்டா மக்கள் பெரும் கோபத்தில் இருக்காங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டெல்டாவில் நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி seeman அவர்களும் அந்த இடத்துல பெரிய வாக்கு வங்கி வந்து அதிகரித்துக்கு உண்டான செயல்பாட்டில் இருக்கும்போது இந்த தடவை டெல்டா ரீஜன் வந்து கட்டாயமாக திமுகவுக்கு வந்து ஒரு பெருத்த சேதாரத்தை தான் அவங்க போன தடவை கிடைச்ச மாதிரிலாம் அவங்களுக்கு இந்த தடவை அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்ககிட்ட காங்கிரஸ் எங்ககிட்ட தான் இருக்குது, அதனால சிறுபான்மையினர் வாக்கு பூரா எங்ககிட்ட தான் வரும். பாருங்க, விசிகா இருக்குது, அதனால எங்ககிட்ட எஸ்சிஎஸ்டி வாக்கு பூரா எங்ககிட்ட தான் வரும்.
தனிச்சமூகம்.
அப்போ இதுதான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்காங்க. ஆனால் இந்த பெரிய இந்த கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குக்கு பூரா பெரிய வேட்டு வைக்கிறதுக்கு இன்னைக்கு seeman ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த 4 வங்கியும் தான் எங்களுக்கு பெரிய வாக்கு வங்கின்னு திமுக சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப இதை உடைக்கிறதுக்கு சீமானோட மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜயம் உள்ளர வர்றாரு. அதனாலதான் இன்னைக்கு திமுகவும் கலக்கத்துல இருந்துட்டு என்ன பண்றாங்க,
அரசியல் கருது நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரணராஜ்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகவும் ஆக்ரோஷமாக நாம் தமிழர் கட்சி வந்து அணுகிட்டு வராங்க. இந்த வேளை சர்வேக்களும் அவருக்கு கை கொடுக்கும் விதமாக வந்து அமைச்சிட்டு வருது. சமீபத்தில் Red Eagle எடுத்த சர்வேல வந்து தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 15 மாவட்டங்களில் 100 தொகுதிகளில் எடுக்கப்பட்ட சர்வேக்களில் முன்பை விட 2021 26 எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அதிக வாக்குகளை வந்து நாம் தமிழர் வந்து பெறும் அப்படின்னு கூடிய ஒரு முடிவுகள்லாம் வெளியாகி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விடயத்தை?
இல்லை, இப்போ நாம் தமிழர் எந்த தடவையும் இல்லாமல் இந்த தடவை அந்த சுற்றுச்சூழலியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பல பேர் வந்து அவங்கள வந்து நகைப்புக்கு வந்து உரியவர்களாக்கி, இல்லை ஆட்டுக்கு மாநாடு நடத்துறியா, தண்ணிக்கு மாநாடு நடத்துறியா, அப்படி இப்படின்லாம் சொல்லி அவங்கள நக்கல் நையாண்டி பண்ணுனா கூட அவங்களுடைய இதில் வந்து இல்லை, இந்த மாதிரி வந்து ஒரு சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் இன்றைக்கி பெரும் பிரச்சனையாக இருக்குது. சுற்றுச்சூழல் சரியாக இல்லாமல் நம்ம எந்த இடத்துலையும் மக்கள் ஏதுவாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை, கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது ஏற்கனவே இருந்தது தான். ஆனால் அரசியல் கட்சிகள் வந்து அதை ஒரு மேம்போக்காக பேசிட்டு போவாங்க, இல்லைன்னா வந்து அவங்களுடைய செயலாக்க திட்ட வரைவில் வந்து அதை கொண்டு வருவாங்க. அதை சார்ந்தே முழுமையாக ஒரு போராட்டமோ இல்லை வந்து ஒரு மாநாடோ ஒரு மீட்டிங்கோ பெரிய லெவலுக்கு எடுக்கிறங்கிறது வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட பெரிதாக அறியப்படாத ஒன்று. ஏன்னா இது வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு அவங்க ஒதுக்கி வச்சுட்டு போகிறது. அதை ஆமாம், அரசியல் சம்மந்தப்பட்டது.
அரசியலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க அவங்க, அப்படி நினைச்சு
ஆனால் இது ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் செய்ய வேண்டியது, பேச வேண்டியது, இதை செயலாக்கப்படுத்த வேண்டியதுங்கிற அந்த சிந்தனையில் இருந்துடுறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து இந்த தடவை நிறைய அதை சார்ந்தே போராட்டங்களை எடுக்கிறாரு. விவசாயிகள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு, நெசவாளர்கள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு, இந்த மாதிரி மேய்ப்பாளர்கள் நலன் சார்ந்தும் எடுக்கிறாரு. ஸோ அப்போ வந்து பண்ணும்போது இன்னைக்கு விவசாயிகளினுடைய பாப்புலேஷனுங்கிறது அனைத்து சமூகத்திலையும் பரவி கிடக்கு. அப்போ அந்த மாதிரி உதாரணத்துக்கு அந்த கல் இறக்கும் போராட்டம் அவர் பண்ணினார், அதே மாதிரி மேய்ச்சல் நில உரிமை போராட்டத்தை பண்ணினார். ஸோ அதெல்லாம் வந்து சமூகத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய விவசாயிகள் தான் இன்னைக்கு கால்நடை வளர்த்துறவங்களாம் இருக்காங்க, பனைமரம் வளர்ப்பாளர்களும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த தடவை ஒரு விவசாயிகள் சார்ந்த வாக்கு வங்கியில் கொஞ்சம் அதிகமான வாக்கு வங்கியை வந்து சீமான் எடுப்பாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது தான்.
சார். குறிப்பாக இப்போ சர்வேக்கள்ல அது எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. திமுக இப்போ அந்த இடத்துல கோட்டை விட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போது டெல்டாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதான் அதிகமாக விவசாய பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய ஏரியா. அதே மாதிரி சவுத்தில் போனீங்கனாலும் மீனவர் சமுதாயத்தில் அதிகமாகவும் விவசாயிகள் அதிகமாகவும் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து அவங்க இந்த தடவை கோட்டை விட்டுட்டாங்க. மீனவர்கள் நலன் சார்ந்து கொடுத்த வாக்குறுதியும் வந்து ஒன்றும் பெருசாக திமுக நிறைவேற்றலை. மீனவர்கள் என்ன, யாருக்கு கொடுத்த வாக்குறுதியும் திமுக வந்து நிறைவேற்றலை. அவங்க கொடுத்தது 505 வாக்குறுதி, அதில் வந்து 66 வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றியிருக்காங்க. அப்போ வெறும் 13%. மீதி இன்னும் 66 வாக்குறுதிகள் வந்து செயல்முறையில் பாட்டில் இருக்குது. அதெல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், முடிஞ்சதானா இன்னும் முடியல.
அப்போ 13% முடிஞ்சது, 13% நடைமுறையில் இருக்கிறது சேர்த்துக்கிட்டிங்கனாவே வெறும் 26 தான். அப்போ இன்றைக்கி பள்ளிக்கூட மாணவர்கள் படிக்கிறவங்க பாஸ் ஆகணும்னா கூட 35% வேணும். இங்கே 13 தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, 13க்கு உழைச்சிட்டு இருக்கீங்க. அப்போ ரெண்டும் முடிஞ்சதுன்னா கூட 26% தான். அப்போ பெரிய அளவுக்கு வந்து இவங்க மக்கள்கிட்ட ஒரு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லி எப்படியாவது ஜெயிச்சா அப்புறம் பார்த்துக்கலாம். அதை ஏதோ ஒரு படத்தில் தான், அந்த பாஸ் என்ற பாஸ்கரன் படத்தில் தான் வந்து கடன் வாங்க போவாங்க. கடன் வாங்குறதுக்கு எத்தனை தடவை நடக்க வேண்டியது இருக்கடா வீட்டுக்குன்னு சொல்லும்போது, விட்றா பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அவன் தானே நடந்தாகணும் அப்படின்னு கொடுத்து பார்க்கறதுக்கு அவன் என்னடா அந்த மாதிரி நம்ம வாக்குறுதியை கொடுப்போம், ஃபஸ்ட்டு ஜெயிப்போம், அதுக்கப்புறம் மக்களை பார்த்துக்கலாம் விடு, மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும் வேண்டுமா வேண்டாமாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த எண்ண ஓட்டத்தில் கருத்தோட்டத்தில் தான் திமுக இந்த வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
குத்த கடனை திருப்பி வாங்க ஆகணும்,
அப்போ இது பெரித்த ஒரு ஏமாற்றத்தை வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது இது பெரிய எதிர்கட்சிகளுக்கு இது வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் போது அது அரசியல் கட்சிகள் வந்து லாவகமாக இன்றைக்கி கையாண்டாங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 15 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய 100 தொகுதிகளில் அவங்க வந்து அருமையாக அவங்க வந்து நான் களமாட முடியும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அந்த மழை வந்ததுக்கப்புறம் தீபாவளிக்கு அப்புறம் எடப்பாடியார் அவர்கள் அங்கே போய் மீடியாவையும் கூட்டிகிட்டு போயெல்லாம் காமிச்சு பெரிய அந்த பிரச்சனையை வந்து பூதாகரம் ஆக்குனார். அவங்க அதிமுக எதிர்பார்க்கவே இல்லை. இவர் தீபாவளிக்கு அப்புறம் அங்கே போய் இது வந்து கொரில்லா அட்டாக் மாதிரி அன்னைக்கு பண்ணார் அவர். அதில் வந்து இவர் எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இவங்க வந்து அந்த பிரச்சனையை அணுகியிருக்கணும் திமுக. உடனே வந்து இவங்க எப்பயும் எல்லா இடத்துலையும் உதயநிதியை தான் பிரச்சனைக்கு அனுப்பிச்சோம், இவர் தான் ஆபத் பாண்டவர் அநாத ரட்சகருங்கிற மாதிரி அங்கேயும் இவர் அனுப்பிச்சு இவருடைய இதில் போயிட்டு அவர் வந்து இல்லை எங்ககிட்ட இது வரைக்கும் ஒரு விவசாயி கூட வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலன்னு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பொய் சொல்றாங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் விவசாய பெருங்குடி மக்கள் சொல்கிறாங்க எங்களை வயிற்றுல அடிச்சுக்க, எங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்களா நீங்கள் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கடுப்பாகி பேசிட்டாங்க. அப்போ நீங்கள் டெல்டான்னு நீங்கள் பார்க்கும்போது ஒரு 9 மாவட்டங்களை சார்ந்த 41 46 தொகுதிகள் அங்கே இருக்குது. கடந்த 2021 தேர்தலில் அந்த 46 தொகுதிகளில் 40 தொகுதி திமுக ஜெயிக்குது. சற்றேறக்குறைய 87% ஸ்ட்ரைக் ரேட். அதுதான் அவங்களுடைய அதிக ஸ்ட்ரைக் ரேட் இருக்கக்கூடிய ஏரியா. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் முன்னுக்கு பின் முரணா பேசி பொய்யா பேசி அந்த உழவர்களுடைய வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தினால, அவருடைய எரியிற விளக்கில் எண்ணெயை ஊற்றிட்டு வந்தனால இன்னைக்கு டெல்டா மக்கள் பெரும் கோபத்தில் இருக்காங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டெல்டாவில் அதிமுக வெறும் 46 தொகுதியில் 6 தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தடவை அவங்களும் வந்து இன்ரோட்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய வேலையை பார்த்துருக்காங்க. நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி seeman அவர்களும் அந்த இடத்துல பெரிய வாக்கு வங்கியை வந்து அதிகரித்துக்கு உண்டான செயல்பாட்டில் இருக்கும்போது இந்த தடவை டெல்டா ரீஜன் வந்து கட்டாயமாக திமுகவுக்கு வந்து ஒரு பெருத்த சேதாரத்தை தான் அவங்க போன தடவை கிடைச்ச மாதிரிலாம் அவங்களுக்கு இந்த தடவை அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, அவங்க இது வேற எப்படி 2026 அணுகுறாங்கன்றது ஒரு கேள்வியாக இருக்குல்ல சார். 4 நாள் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகிட்டே இருக்கு. அதை வந்து மூடி மறைக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்குறாங்க தவிர அதை குறைக்கிறதுக்கான வேலையை வந்து பார்க்கல. ஸோ 2026 தேர்தலை திமுக எப்படி அணுகிறதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
திமுகவினுடைய பெருத்த நம்பிக்கை என்னன்னா, நாங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறோம், யாருமே அதுதான் நான் சொல்ல வரேன்.
பட் கூட்டணியை வீக் ஆகிட்டு வருது இல்லை சார்.
அப்போ அவங்களுடைய சிந்தனையே என்னன்னா, எங்களை விட்டு எந்த கட்சியும் போகல, அதனால நாங்கள் அதே ஸ்ட்ராங்கில் இருக்கோம்ன்றாங்க. இல்லை, உங்ககிட்ட கட்சிகள் அப்படியே இருக்கும், ஆனால் வாக்குகள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்காது, அது பலவாறு இடத்துல பிரிஞ்சு போயிடும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா, இன்னைக்கு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வட மாவட்டங்கள்லையும் நல்ல தமிழ்நாடு நார்த்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 69 தொகுதிகள் இருக்குது. அதுலேயும் திமுகவுடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒரு 85% ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருக்காங்க. டெல்டாக்கு அடுத்தது அதிக ஸ்ட்ரைக் ரேட் அங்கே. அந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு விஜய் அவர்களுடைய வருகை பெருவாரியாக வட மாவட்டங்களில் வந்து திமுகவுக்கு பெரிய சேதாரத்தை வந்து உண்டு பண்ணுது. அது இல்லாமல் இன்னைக்கு அவருடைய வாக்கு வங்கி எடுத்து பார்க்கும்போது விஜயினுடைய, அதாவது திமுக இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறது என்னன்னா, ஒன்று கூட்டணி கணக்கு, எங்கள் கட்சியை விட்டு எங்கள் யாருமே எங்கள் கூட்டணி விட்டு போகலை. ரெண்டாவது, நாங்கள் மாசமான 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறோம், அதனால் மகளிர் வாங்க போகிற மாதம் மாதம் 1000 ரூபா வாங்குறதுனால அவங்களுக்கு எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க, அவங்களுக்கு ஓசி பஸ் வேறு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் 1000 ரூபாய் வந்து புதுமை பெண் திட்டத்துக்கு கீழேயும், நான் அந்த காலேஜ் போகிற பசங்களுக்கு நான் முதல்வன் திட்டத்துலேயும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அங்கேயும் நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நான் முதல்வன்,
அதனால் இந்த 1000 ரூபாய் கொடுக்கறனால மகளிர் வாக்கும் இளைஞர்கள் வாக்கும் எங்ககிட்ட தான் வரும். அடுத்தது பாருங்கள், எங்ககிட்ட காங்கிரஸ் எங்ககிட்ட தான் இருக்குது, அதனால் சிறுபான்மையினர் வாக்கு பூரா எங்ககிட்ட தான் வரும். பாருங்கள், விசிகா இருக்குது, அதனால் எங்ககிட்ட எஸ்சிஎஸ்டி வாக்கு பூரா எங்ககிட்ட தான் வரும்.
தலித் சமூக
அப்போ இதுதான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்காங்க. ஆனால் இந்த கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குக்கு பூரா பெரிய வேட்டு வைக்கிறதுக்கு இன்னைக்கு சீமான் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, விஜய் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. விஜயனுடைய வாக்கு வங்கின்னு எடுத்தீங்கனாலுமே இன்னைக்கு இளைஞர்கள், மகளிர், எஸ்சி எஸ்டி, சிறுபான்மையினர், அப்போ இந்த 4 வங்கியும் தான் எங்களுக்கு பெரிய வாக்கு வங்கின்னு திமுக சொல்லிக்கிட்டு இருக்குது.
சிறுபான்மையர்
அப்போ இதை உடைக்கிறதுக்கு சீமானோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விஜயம் உள்ளர வர்றார். அப்போ இன்னைக்கு பெருவாரியான வாக்கு வங்கி வந்து விஜயினால திமுகவுடைய கோர் ஓட்டு வங்கியை எடுத்துடும். அதனால தான் இன்னைக்கு திமுகவும் கலக்கத்துல இருந்துட்டு என்ன பண்றாங்க, ஓ இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி சீமான் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் இப்போ போறாங்களா, அப்போ வந்து நம்மளும் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து முன்னிலைப்படுத்துவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைனாலும் சரி பாருங்க, அவர் தான் போய் உட்காருவார். இன்னைக்கு மழை வெள்ளமா உடனே அவர் தான் போவார், டெல்டால பிரச்சனையா அவர் தான் போவார், மீனவர்களுக்கு பிரச்சனையா அவர் தான் போவார், எந்த பிரச்சனையும் நீங்க சொன்னீங்கனாலும் அவர் தான் எல்லா இடத்துலையும் நிற்பார்.
அமைச்சர் பெருமக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அமைச்சர் வேலை பார்க்குறாரா, அந்த துறை அமைச்சர் வேலை பார்க்குறாரா, இல்லை துணை முதலமைச்சர் வேலை பார்க்குறாரான்னு தெரியல. அப்ப எல்லா இடத்துலையும் இவரை முன்னிலைப்படுத்தி படுத்தி பாருங்க, இதை பாருங்க, உதயசூரியன் வந்து விட்டார், இளைய உதயசூரியன் திராவிட மாடலின் 2.0 இவர் தான் விடுவெள்ளின்னு காமிக்கிறாங்க. ஆனா என்னுடைய பிரச்சனை, என்னுடைய பார்வை என்னன்னா, திமுகவுல உதயநிதியினுடைய எழுச்சி திமுகவினுடைய பெரு வீழ்ச்சி. அதுதான் இன்னைக்கு திமுகவினுடைய வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்குதுன்னா உதயநிதியினுடைய எழுச்சியிலிருந்து தான் திமுகவினுடைய வீழ்ச்சியே ஆரம்பிக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் திறமையும் ஆளுமையும் இருக்கானா இல்லை. இது நம்ம போன இதிலே பார்த்துருந்தோம். ஸ்னேக் பாபு அவர்கள் வந்து கப்பை கொண்டாந்து கொடுத்து இவரை ஏமாத்திட்டு போனதை நம்ம பார்த்தோம். உலகக்கோப்பை கிரிக்கெட்ல ஜெயிச்சிட்டோன்னு. இந்த ஒரு சான்று போதும் அவருடைய ஆளுமை என்னன்னு சொல்றது. இது வேற யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பக்கமா பாருங்க, இப்போ மொடக்குறிச்சியில ஒரு மீட்டிங் நடக்குது. ஒரு கட்சி, புது கட்சி வந்து ஆரம்பிக்குது. அதை வந்து ராஜுங்கிறவர் வந்து முன்னிலைப்படுத்தி நடத்துறாரு. அவர் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அதை முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தல் நேரம்ங்கிறனால அவர் ஒரு மீட்டிங்கையும் போட்டு இவரை கூப்பிடுறாரு. இவங்களுடைய பிரதான கொள்கை என்ன? சமூக நீதி, சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, இதெல்லாம் தான் இவங்களுடைய திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தம்.
சாதி ஒழிப்பு.
அங்கே போய் அவர் பேசின பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் என்னன்னா, ஒரு 25 நிமிஷம் அவர் உதயநிதி பேசும்போது 19 தடவை இந்த ராஜுங்கிறவரை ராஜுன்னே குறிப்பிடலை, ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர்னு.
அவர் சமூக
இப்போ ஒரு பக்கம் வந்து நாங்க பெயருக்கு பின்னாடி இருந்த சாதியெல்லாம் தூக்குன சாதனைகள் வந்து திராவிட கட்சிகள் தான் செஞ்சது. வீதியில இருந்த சாதி பெயர்களை பூரா திராவிட கட்சிகள் தான் நீக்கியது. தெருப்பெயர்கள், உருப்பெயர்கள், போர்டில் இருக்கிற அத்தனை சாதி பெயரும் தூக்கிட்டோன்னு ஒரு பக்கம் நீங்க பெருமை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தின் தூக்கி பிடிச்சி அடுத்த விடுவெள்ளியா திகழக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் நின்று ஏன் ராஜ்னா அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் புரியாதா? ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர்னு 19 தடவை நீங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன சார் வந்துச்சு? இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? அப்போ எந்த அளவு நான் அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க எழுச்சியா வர வைக்கணுங்க போது திமுக வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது இதுதான். அப்போ இதையெல்லாம் அவங்க உணராம, இன்னைக்கு நான் அதை தான் சொன்னேன், இன்னைக்கு அவங்க அடுத்த முகமா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நிறுத்தும் போது இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு அது பெரிய சாதகமான சூழ்நிலை. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்கன்னா இன்னைக்கு அவர் மேல இந்த அளவுக்கு நம்ம வந்து குற்றச்சாட்டோ இல்லை விமர்சனங்களோ வைக்கிறதுக்கு அது வேற ஆட்சி சார்ந்த விமர்சனங்கள் உண்டு. பட் இந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பராக்கிரமங்கள் இந்த அளவுக்கு தான் இருக்குது, அவருடைய ஆளுமை இந்த அளவு தான் இருக்குது. யார் வேணா போய் இன்னைக்கு ஒரு கப்பை கொண்டு போய் கொடுத்து நான் உலக கோப்பையை வாங்கிட்டு வந்துட்டேன்னா நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு விளம்பரப்படுத்திப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, எந்த இடத்துலையும் உதயநிதி அவர்களை போய் நிறுத்துறது என்னன்னா, ஒரு போட்டோ எடுத்து ஒரு மாடலா பண்ணி அவரை வந்து இன்னைக்கு விளம்பரப்படுத்துறதுல காமிக்கிற ஒரு மும்முரத்தை செயலாக்கம் பண்ணி ஒரு சிறந்த ஆளுமையா உருவெடுக்க வைக்கிறதுல அந்த கட்சியோ அந்த தலைமையோ இல்லை அந்த நிர்வாகிகளோ அதை காமிக்கலன்னு பார்க்குறேன். இது எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக முடியுமா, பாதகமாக முடியுமா?
சாதகமாக தான் அமையும்.
அப்போ வீக்கான ஒரு ஆள் உங்களுக்கு கட்சி எதிர்கட்சியினுடைய இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது அவரை வீழ்த்துறது ஈஸி தானே.
ஆப்பனன்ட் பார்ட்டியா?
அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அவங்களுக்கு திமுகவுக்கு உதயநிதியை நிறுத்தினதுக்கு அப்புறமும் இன்னைக்கு அந்த இளைஞர் சக்தி பெரும்பாரியா அந்த பக்கம் போக மாட்டேங்குது. இன்னைக்கு சீமானை நோக்கியும் விஜயை நோக்கி தான் அந்த இளைஞர் சக்தி போதே ஒழிய திமுகவை நோக்கி போக மாட்டேங்குது. அதனால தான் இவங்க வம்படியா அடிச்சு என்ன பண்றாங்க, இன்னைக்கு கல்லூரிகள் எல்லாம் போய் தமிழ் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சு எப்படியாவது அதில் நிர்வாகிகளை போட்டு அவங்கள பூரா கட்சிக்குள்ளார இழுக்கணும்னு பார்க்குறாங்க. எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ஓட்டு போடும்போது வேற பக்கம் போயிடுவாங்க. இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு இவங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க திமுக ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நமக்கு கூட்டணி கட்சிகளெல்லாம் உடன் இருந்தாவே போதும், நமக்கு இந்த 12 13 கட்சி கூட இருக்கிறனாலவே நம்ம ஜெயிச்சிருவோங்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு விசிகா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். விசிகா அவங்களுடைய நிலைப்பாட்டிலேருந்து எந்த அளவுக்கு விலகி வந்து இன்னைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த மக்களே இன்னைக்கு விசிகாக வாக்களிக்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தில் எந்த அளவுக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து அவங்களே வந்து பேக் ஸ்டாபிங் பண்ணாரு. ஒரு பக்கம் நாங்கள் உங்களுக்கு உரிமையை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு அவருடைய பிறந்த நாளில் போயிட்டு இது வரல இல்லை இவங்களை நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு பேசுறாரு. வேங்கை வயல் பிரச்சனையில பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே வந்து பழி சொல்லாடல் இங்கே வருது, அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல. அதே மாதிரி மது ஒழிப்பு மாநாடு நடத்தி மாநில அரசாங்கத்தை வந்து குற்றம் கேட்கணும், இல்லை அவங்கள சரி செய்யணும், டாஸ்மாக மூடணும்னு போயிட்டு பந்தை தூக்கி மத்திய அரசாங்கத்து மேலே அடிச்சார். அப்ப எந்த இடத்துலையுமே வந்து இன்னைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக எதையாவது செஞ்சாருன்னா இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காமராஜர்னுடைய கண்ணியத்தை அடமானம் வச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துருக்குது. அப்போ உண்மையாலும் காங்கிரஸை விரும்புறவங்க அங்கே போடுவாங்களா வாக்குங்கிறது எனக்கு ஒரு பெருத்த சந்தேகமாக வருது. அதனால தான் காங்கிரஸ்குள்ளார ஏகப்பட்ட கழக குரல்கள் கேட்டுக்கிட்டு இருக்குது, திமுகவை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கம்யூனிஸ்டுகளையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க திமுக கூட இருக்கிறனால இன்னைக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்த்தோம். பரந்தூரில் நடக்கிறத பார்க்குறோம், தொழிலாளர் சாம்சங் போராட்டம் தொழிலாளர்கள் நடந்ததை பார்த்தோம். இன்னைக்கு இந்த கடந்த 4.5 ஆண்டுகளாக இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை போராட்டத்தை நிலைநிறுத்தி என்ன உரிமைகள் இது வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க கம்யூனிஸ்டுகள். அப்போ இந்த திமுக வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகளினுடைய அவங்களுடைய கோர் ஓட் பேங்கை பூரா சிதைச்சிட்டாங்க. அவங்களுடைய கோர் ஓட் பேங்கே சிதைச்சிட்டாங்க. சிதைச்சதுக்கு அப்புறம் கட்சி கூட இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த மக்கள் இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
கட்சி தலைவர்கள் மட்டும் உங்களோட இருந்து அந்த மக்கள் இருக்கணும்ல வாக்களிக்கிறதுக்கு. அந்த இடத்துல திமுக பெரிய அளவுக்கு இந்த தடவை ஸ்லிப் ஆயிட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அதனால இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட எல்லாருமே கூட இருக்கிறாங்க அதனால ஓட்டு விழுந்துருங்கிறது பழிக்காது. அதை உணர்ந்தனால தான் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு புதுசாக ஏதாவது உள்ளார கட்சியை கொண்டு வர முடியுமான்ட்டு அவங்க வந்து கொஞ்சம் வேட்டையாடிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி வேட்டை இன்னும் அவங்க கிட்ட தொடர்ந்துட்டு இருக்குது. கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து இல்லை நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், எங்களுடைய கதவுகளெல்லாம் சாத்திட்டோன்றாங்க. ஆனால் திமுக அது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்குதா?
இல்லை.
யார் வந்தாலும் இழுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் புரியுது, இல்லை கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள்னால இந்த தேர்தலில் நமக்கு பலம் கிடைக்காது, ஒன்று அவங்களும் சரியில்லை, நம்மனாலே அவங்களுடைய வாக்கு செதஞ்சு போச்சு. அப்போ இவங்க வெளியே போனால் எதிராளிக்கு ஏதாவது ஒரு பலத்தை கொடுத்துருவாங்க, அப்போ நம்ம அவங்களை இழுத்தே பிடிச்சிக்கணும். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவங்க வளராமல் இருக்கிறதும் பரவாயில்ல தான், ஆனால் புதுசாக ஏதாவது ஒரு 2-3 கட்சியை உள்ளே இழுக்கலாமாங்கிற முயற்சியிலும் இருக்காங்க. இப்படி தான் திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி போயிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சரி, இது வந்து 2026 தேர்தல் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து கிட்டத்தட்ட 17 தமிழர் அல்லாதவருக்கு வந்து வாய்ப்புகளை வந்து அளிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இதில் வந்து எனக்கு கருத்து இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இப்போ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னோம்னா கூட அவங்களுடைய நபர்களெல்லாம் கோச்சிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து இப்போ ஒரு தமிழ் தேசியம்ங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கி நம்மளை ஆள்றவங்க வந்து நல்லவர்கள் ஆளணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்றைக்கி. ஆனால் அவங்க வந்து இல்லை இல்லை மொழி பேச நம்ம தமிழர்கள் தான் நம்மளை ஆளணுன்றாங்க. அப்படி தமிழர்கள் ஆளணும்னா நீங்கள் வேற்று மொழியாளர்களை ஏன் நிறுத்த வைக்கிறீங்கிற கேள்வி வருதா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இதெல்லாம் பாருங்கள், கட்சியிலையும் நாங்கள் வந்து பதவி வேறு ஆள்களுக்கு கொடுத்துருக்கோம், எம்எல்ஏவும் கொடுக்கும்போது முதலமைச்சர் தானே நாங்கள் வந்து தமிழராக இருக்கிறோம். அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் மட்டும்தான் ஆட்சியாளனா? எம்எல்ஏக்கெல்லாம் ஆட்சியாளர்கள் கிடையாதா? நீங்கள் முதலமைச்சருக்கு வாக்களிக்கிறீங்களா, எம்எல்ஏக்கு வாக்களிக்கிறீங்களா?
எம்எல்ஏக்கு.
இதை வந்து நான் வரவேற்கிறேன், இதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அந்த தமிழ் தேசியம்ங்கிறது நீங்கள் முதல்வர் வேட்பாளர் மட்டும்தான் தமிழராக இருக்கணுங்கிறது உங்களுடைய செயல் திட்டமா? அப்போ வேற்றுமொழிக்காரனுக்கு வந்து என்னுடைய வலியும் வேதனையும் தெரியாதுன்னாக்கா இப்படி ஏன் வந்து ஒரு 17 வேட்பாளர்களை நிறுத்த வேண்டிய கட்டாயம் என்ன வருது? கட்சியில் பதவிகளும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன வருது? அப்போ இந்த இடத்துல வந்து என்ன வந்து ஒரு கேப் இருக்குதுங்கிறது எனக்கு புரியல. என்னுடைய கேள்வி புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ நீங்கள் ஒரு வேற்று மொழியை சார்ந்தவர்களை நீங்கள் எம்எல்ஏவா நிற்க வச்சிருக்கீங்க, எம்பியாவை நிற்க வச்சிருக்கீங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஒரு தமிழ் தேசியம்னு பேசும்போது அந்த மொழி சார்ந்த அரசியலை தான் நீங்கள் முன்னெடுக்கிறீங்க. அப்போ அதை எடுக்கும்போது இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு இந்த தொகுதியில் வந்து ஒரு தெலுங்கு பேசக்கூடிய நீங்கள் நபரை நிற்க ஜெயிக்க இருக்கிறார். அப்போ நீங்கள் தெலுங்கு பேசுகிற ஆட்கள்னால தமிழகத்துக்கு வந்து வளர்ச்சி வராதுன்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
நிச்சயமா.
அப்போ உங்களுக்கு இப்போ எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் இல்லையா?
ஆட்சியாளர்.
இன்னைக்கு பஞ்சாயத்தால் வந்து அந்த மொழி சார்ந்து பேசுறவர் வந்தாருன்னா அந்த பஞ்சாயத்து தலைவர் அவர் ஆட்சியாளர் இல்லையா? மக்கள் பணி செய்கிறவர் இல்லையா? அப்போ இதையெல்லாம் வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் அது வந்து அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அவ்வளோதான்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான் சார். பிசிகால அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து விஜய் விமர்சிக்கும் போது அவங்க வந்து பாசிச பாஜகவின் பி டீம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. சமீபத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசும்போது பாஜக கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்து சொல்றாரு. ஸோ முன்னுக்கு பின் முரணாவே இருக்கு அந்த கருத்துக்கள். இதை எப்படி பாக்குறீங்க? திருமாவளவன் அவர்களுக்கு திடீர் அக்கறை ஏன்ற ஒரு கேள்வி.
ஏன்னா அவர் வந்து விஜய் வந்து டிஎம்கேவனுடைய பிடிஎம் தானே சொன்னார்.
அவர் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய் ஏன் நீங்கள் கைது பண்ணல, விஜய் மேலே ஏன் வந்து கேஸ் போடல, அப்போ வந்து விஜய் வந்து டிஎம்கேவினுடைய பி டீமான்னு கேள்வி கேட்டார். அப்போ என்னடா நான் வந்து பி டீம் விஜய் டிஎம்கேவினுடைய பி டீம்னு சொல்கிறேன், நீங்கள் போய் பிஜேபியினுடைய பி டீம்னு கீழே இருக்கிற ஆளுங்கெல்லாம் பேசுகிறீங்களேன்னு சொல்கிறாரா என்னமோ. அப்போ இதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சியும் இன்னொரு அரசியல் கட்சியை பார்த்து இவங்களுக்கு பி டீம் சி டீம்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் தார்மீக உரிமை இல்லை. அப்படி பார்த்தா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1999 பாராளுமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணியில் நின்றுச்சு?
பாஜக கூட.
ரெண்டு இடம் பாரதிய ஜனதா கூட நிற்கிறாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் முதல் முறை சட்டமன்ற வேட்பாளராக எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டாரு?
2001 பாஜக கூட.
யாரு கூட கூட்டணியில் நின்னாரு? அப்போ முதல் சங்கி, மூத்த சங்கி தமிழ்நாட்டில் யாரு?
திருமாவளவன் அவர்கள்ன்றீங்களா?
அப்ப நீங்க வந்து உங்களை அடுத்த கட்சியை பார்த்து நீங்க பாரதிய ஜனதாவினுடைய பி டீம், பாரதிய ஜனதாவை பார்த்து நீங்க பாதுகாப்பா இருந்துக்குங்க, சூதானமா இருந்துக்குங்கன்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு கேட்கிறேன். அப்ப 2001 விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் வேறையா இருந்துச்சா? இல்ல பாரதிய ஜனதாவினுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் 2001 வேற மாதிரி இருந்துச்சா? அப்ப அன்னைக்கு எந்த நோக்கத்துல போய் நீங்க அன்னைக்கு பாரதிய ஜனதாவை கூட கூட்டு வச்சீங்க? இதெல்லாம் எப்ப அன்னைக்கே வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது, பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது, கோத்ரா ரயில் விபத்துகள்லாம் அப்பதான் அந்த சூழ்நிலையில நடக்குது. என்ன நீங்க வந்து அங்கிருந்து வெளியே வந்தீங்களா? என்ன பண்ணீங்க நீங்க? அப்ப கூட விளக்கத்தை என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அப்பயே வந்து நான் ஆனால் திருமாவளவன் அவர்கள் வந்து பொதுவெளியில பேசினது இல்ல, அப்பயே வந்து நான் ஐயா கலைஞர்கிட்ட கேட்டேன், ஏன்னா நம்ம போய் பாரதிய ஜனதா கூட கூட்டு வைக்கிறோமேன்னு. ஆனா எங்களுக்கு கலைஞர் சொல்லின பதில் என்னன்னா, இல்ல இல்ல நீங்க எங்களோட தான் கூட்டு, நாங்க தான் பாரதிய ஜனதா கூட கூட்டு, அதனால நீங்க வந்து வருத்தப்படாதீங்கன்னு சொன்னாரு. இந்த பதில்ல அண்ணன் திருமா கன்வின்ஸ் ஆயிருக்காருன்னா பாத்துக்குங்க. புரியுதா இப்போ? அப்போ உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? அப்ப நீங்க எதிர்க்கக்கூடிய சனாதனம்ங்கிறது என்ன? அன்னைக்கெல்லாம் சனாதனம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அன்னைக்கெல்லாம் யாருக்காக நீங்க அரசியல் பண்ணீங்க? இதே ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்காக தானே பண்ணினீங்க. அப்போ இது எல்லாமே என்னன்னா, தனக்குன்னு வரும்போது ஒவ்வொருத்தரும் வக்கீலா மாறிடுறாங்க, அடுத்தவனுன்னு வரும்போது எல்லாரும் நீதிபதியா மாறிடுறோம். அடுத்தவனுக்கு உடனே நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறோம். நம்மன்னா நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா, இதை ஏன் செஞ்சேமான்னு வக்காலத்து வாங்க ஆரம்பிக்கிறோம், வக்கீலா மாறிடுறோம். அதுல திருமா அண்ணன் அவர்களும் விதிவிலக்கு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அவர் மேல எனக்கு மதிப்பு மரியாதை உண்டு. ஆனா இப்ப சமீப காலமா அவர் எடுத்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கன்வின்சிங்கா இல்லை எனக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே சொல்லக்கூடியது வந்து சாதியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா எல்லா கட்சியும் சொல்லுது. ஆனால் கடைசீட்டில் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஏரியாவில் அந்த தொகுதியில் அந்த பகுதியில் எந்த சாதிக்காரன் அதிகமாக இருக்கானோ அந்த சாதிக்காரனுக்கு தான் பதவியே கொடுக்குறாங்க, கட்சி பதவி ஆகட்டும். இல்லை வேட்பாளராக நிறுத்துறாங்கனாலும் ஒரு எஸ்சி எஸ்டி தொகுதியாக இல்லைன்னா, நம்ம ஊரில் 44 எஸ்சி இருக்குது, 2 எஸ்டி தொகுதி இருக்குது. இந்த 46 தொகுதியில் லா மேண்டேட் பண்ணுது இவங்களை தான் நீங்கள் நிறுத்தணும்னு.
நிச்சயமா.
அதனால அவங்களுக்கு அது ஒதுக்கப்படுது. மீதி இருக்கக்கூடிய தொகுதியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் பெருவாரியான சமூகத்தை சார்ந்தவங்க வாக்காளர்களாக இருக்காங்களோ அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை தான் வேட்பாளராக அறிமுகப்படுத்துறாங்க. எந்த கட்சிக்கும் இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அதில் இது வரைக்கும் சீமான் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கல. இது வரைக்கும் அவர் என்ன பண்றாரு, ஈவன் எஸ்சி கேண்டிடேட்டை கொண்டு போய் கூட பொது தொகுதியில் நிறுத்துறாரு.
அது வந்து அவர் செய்யக்கூடியதில் எனக்கு மிகுந்த பாராட்டு, நன்மதிப்பு அவர் மேலே உண்டு. அப்போ இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய மாற்றம் வரணும். மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பார்த்து பார்த்து எல்லாம் சொல்கிறாங்களே ஒழிய கடைசிட்டில் அங்கே நிற்கும் போது மக்கள் என்ன பார்க்குறாங்க, இவன் என் சாதிக்காரனா, என் கூட்டத்துக்காரனா, இல்லை என்னுடைய மொழிக்காரனா, இல்லை என்னுடைய ஏரியாக்காரனா, இப்படியும் வந்து அவங்க வந்து தன்னுடைய ஆளா அப்படிங்கிறத பார்த்தும் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் வந்து உங்களுடைய மண் சார்ந்தவனான்னு பாருங்கள், தப்பு இல்லை. என்னுடைய பகுதியில் இருக்கிறவனா, ஏன்னா என்னுடைய பிரச்சனை அவனுடைய பிரச்சனையாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது புரியலையா? இப்போ நான் தஞ்சாவூர் இங்கேருந்து நான் தஞ்சாவூரில் போய் போட்டி போடுறேன்னா அந்த தஞ்சாவூரினுடைய பிரச்சனையை வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுமா? இல்லை தஞ்சாவூரில் இருக்கிற ஒருத்தரே அந்த தஞ்சாவூரில் போட்டி போடும்போது அவருக்கு அந்த தஞ்சாவூரை பற்றின பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை அதிகமாக நல்லா தெரியுமா, எனக்கு அதிகமாக நல்லா தெரியுமா?
தஞ்சாவூர் இருக்கவங்க தான் தெரியும்.
அப்போ அந்த இடத்துல அந்தந்த மக்களை சார்ந்து இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிறது சாதிக்காரனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த இடத்தை சார்ந்தவனா இருந்தா போதும்.
மண்
அப்ப அந்த இடத்தை சார்ந்த அந்த மக்களினுடைய உன் வழிதான் என் வழி, என் வழி உன் வழி. அப்போ உன்னுடைய வலிக்கும் என்னுடைய வலிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கும் போது நீங்க சொல்லாமே உங்களுடைய வலியும் வேதனையும் எனக்கு புரியும் போது அதை வந்து நான் சரி பண்றதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி அவங்க கொண்டு வர்றது சரி.
சார், பலர்களுக்கு தெளிவாக இருக்கும் நேரத்தை வைக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.